இசையமைப்பாளராக மட்டுமில்லாமல் பாடகர் மற்றும் பாடல் ஆசிரியராகவும் இருக்கும் இளையராஜா முதல் முதலில் தமிழ் சினிமாவில் பாடிய பாடல், எழுதிய பாடல் எது என்று உங்களுக்கு தெரியுமா? தமிழ் சினிமாவில் இசைஞானி என்று அழைக்கப்படும் இளையராஜா முதல் படத்திலிருந்தே முத்திரை பதித்து வருகிறார். இசை மட்டுமில்லாமல் பாடல் பாடுவது, பாடல் எழுதுவது என பல திறமைகளுடன் வலம் வரும் இவர் தனது இசையில் பல பாடல்களை பாடியிருக்கிறார். அனைத்து பாடல்களுமே ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று காலம் கடந்து இன்றளவும் நிலைத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு வெளியான அன்னக்கிளி படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமான இளையராஜா அதன் பிறகு முன்னணி நடிகர்களின் பலரின் படங்களுக்கு தனது பாடல்கள் மூலம் ஹிட் கொடுத்துள்ளார். கிராமத்து படமாக இருந்தாலும் நகரத்து கதையாக இருந்தாலும் இசையில் ஜாலம் செய்யும் வல்லமை படைத்த இளையராஜா பாடல் பாடுவது, எழுதுவது என தனது தனித்திறமையுடன் வலம் வருகிறார். பன்முக திறமையுடன் வலம் வரும் இளையராஜா சினிமாவில் முதல் முதலில் பாடிய பாடல் எது, அவர் எழுதிய முதல் பாடல் எது என்று குறித்து பலருக்கும் கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கு தற்போது இளையராஜாவே ஒரு பேட்டியில் பதிலளித்திருக்கிறார். அன்னக்கிளி படத்தின் மூலம் இளையராஜா இசையமைப்பாளராக மட்டுமில்லாமல் ஒரு பாடகராகவும் அறிமுகமாகியுள்ளார். இந்த படத்தில் ஐந்து பாடல்கள் இடம்பெற்றுள்ளது. S Janaki, P Susheela, T M Soundararajan ஆகியோர் பாடியிருப்பாங்க. அதே சமயம் இந்த படத்தில் ஒரு காட்சியில் இரவு நேரத்தில் சுஜாதாவும் சிவகுமாரும் ஒரு ஓடையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பின்னணியில் ஒரு பாடல் ஒலிக்கும். சோளம் விதைக்கையில கண்டு சொல்லி புட்டு போனவளே என்ற பாடல் யாரோ பாடுவது போன்று ஒலிக்கும். அந்த பாடலை பாடியவர் இளையராஜா தான். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான இதய கோயில் படத்தில் ஒரு பாடல் எழுதியிருக்கிறார் இளையராஜா. இதுதான் சினிமாவில் அவர் எழுதிய முதல் பாடல். மணிரத்னம் இயக்கத்தில் மோகன், அம்பிகா, ராதா நடிப்பில் வெளியான இந்த படத்தில் இதயம் ஒரு கோவில் என்ற பாடல் இன்றும் பெரும் வரவேற்பை பெற்று உள்ள ஒரு பாடலாக இருக்கிறது. இந்த பாடல் தான் இளையராஜா எழுதிய முதல் பாடல். இதை அவரே ஒரு மேடையில் கூறியிருக்கிறார். இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் அவரோட வாய்ஸே வந்து ரொம்ப பெக்யூலராக இருக்கும். இளையராஜாவோட வாய்ஸ் வந்து கொஞ்சம் கணீர்னு இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால இதெல்லாம் ஒரு வாய்ஸ் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் அவர் பாடல் பாடினால் எந்தவித ஒரு கலைஞனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இசை கலைஞனாக மாறிடுவான்னு சொல்லலாம். இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் ஒரு இசையில் வந்து அந்த அளவுக்கு மெனக்கெடுவார். அது மட்டும் இல்லாமல் ஒரு இசையை வந்து நம்ம கம்ப்யூட்டர் மூலியமாகவும் ஏஐ மூலியமாகவும் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இளையராஜாவோட பீரியடோட கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மொத்த வந்து இசையமைப்பாளர்களும் அவங்களோட இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கிற மொத்த விஷயமும் அழிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு இசையை வாசிக்கும் பொழுது அந்த வாசிக்கிற தன்மை வந்து வாசிக்கிறவர்கிட்டேருந்து மட்டும்தான் வரும். அதை தாண்டி அது கம்ப்யூட்டர் மூலமாகவும் ஏஐ மூலமாக ஜென்ரேட் மூலியமாகவும் அதே போன்ற இசை கிடைக்கும். ஆனால் அந்த ஃபீல் இருக்குமா, அது இருக்காதுன்னு சொல்லி இளையராஜாவை பல மேடைகளில் சொல்லியிருக்காரு. அதுபோல் ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பார்த்திங்கன்னா உயிரூட்டும் விதமாக இசையில் அவ்வளோ மெனக்கெட்டு பல விஷயங்களை வந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கு கொடுத்துருக்காரு இளையராஜா. இளையராஜா பாடல்களை பல மொழிகளில் மொழிபெயர்த்து இப்போ நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கு. அதை தாண்டி இவர் வந்து தமிழ் சினிமா காற்று இசை பணி வந்து உண்மையிலே அளவிடப்படாதுன்னு சொல்லலாம். இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பாடல் உருவாகுதுன்னா அதுக்காக எவ்வளோ மெனக்கெடுவார்னா மேக்சிமம் ஒரு பாட்டுக்கு அஞ்சு நிமிஷம் தான் எடுத்துப்பார். அந்த அளவுக்கு அந்த ஃபீலை பாட்டை கொடுத்து வேற லெவலில் ஹிட்டும் கொடுத்துருவாரு. அவர் போட்ட எல்லா பாட்டுமே கொடி கட்டி பறந்து ஒரு காலகட்டத்தில் இசையின் ராஜாவாக வாழ்ந்துட்டு இருந்தாருன்னு சொல்லலாம். இளையராஜா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.